அன்பின் உறவுகளுக்கு இன்றைக்கி வீடியோவில் வந்து ஸ்மார்ட் கார்டு ஸ்மார்ட் கார்டு நீங்கள் இப்போ நிறைய பேர் புதுசாக அப்ளை பண்ணி நிறைய பேருக்கு வந்திருக்கும். நீங்கள் வந்த உடனே அந்த ஸ்மார்ட் கார்டை எது எதுக்கெல்லாமோ நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அது போக கூடுதலாக ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த வீடியோவிலேயே நம்ம சொல்கிறது என்னென்னா, கலைஞர் காப்பீடு அப்படிங்கிற மருத்துவ காப்பீடு அட்டை ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. இந்த அட்டையை வாங்குறதுக்கு நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆஃபீஸில் நான் சொல்லக்கூடிய ஆவணங்களோடு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு மருத்துவ காப்பீடுக்கான விண்ணப்பத்தை எடுத்து ஆன்லைன் சென்டர் இல்லை ஜெராக்ஸ் கடையில் ஒரே ஒரு விண்ணப்பம் எடுத்து அந்த ஃபார்மை விவோட்ட கையெழுத்து வாங்கிட்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அந்த ஃபார்மை விவோட்ட கையெழுத்து வாங்கிட்டு நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் அந்த ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஜென்ரேட் பண்ணி விடுவாங்க, ப்ராசஸ் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த காப்பீடு அட்டை வந்து உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கும். அதை உங்களுக்கு கையில் பிரிண்ட் மாதிரி கார்டு தரலனாலும் அவங்க எழுதி தர நம்பரை வச்சு ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இது மூலமாக மருத்துவ உதவிகளை நீங்கள் வாங்குறதுக்கு இந்த கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.